பிலிப்பியர் 2:7 புதிய ஏற்பாட்டில் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். என்ன தெரியுமா? தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். இயேசு Christ வை குறித்து அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். நான் ஸ்லேவ் என்ற வார்த்தையை பயன்படுத்தினேன். சில டிரான்ஸ்லேஷன்ல இது அப்படிதான் போட்டிருக்கு. அடிமைன்னா ஸ்லேவ்னு அர்த்தம். அப்ப தமிழ்லையும் கூட பாத்தீங்கன்னா அடிமை அப்படின்னு சொல்லிட்டு இயேசு Christ வை சொல்லப்பட்டிருக்கு. யாருக்கு அடிமை, எதற்காக அடிமை, ஏன் அடிமையினுடைய சாயல்ல அவர் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்ப்பது தான் இந்த தாசன் என்கிற வார்த்தையை எடுத்துக்கொண்டோம். சில இடத்துல servant, form of a servant அப்படி சொல்லி போட்டிருக்கோம். சில இதுல பாத்தீங்கன்னா அடிமையின் ரூபம் அப்படின்னு சொல்லும்போது ஸ்லேவ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்க, சர்வ வல்லமையுள்ள தேவன் தம்மை தாமே வெறுமையாக்கி. அதனால்தான் சிலர் பார்த்தீங்கன்னா பயந்துட்டு எப்படி சொல்லுவாங்க, இரண்டாவது காணப்படுற நபர் வந்து தம்மை வெறுமையாக்கி இப்படி வந்துட்டாரு. முதல் நபர் வர, இரண்டாவது நபர் வர முடியும்னா முதல் நபரும் வர முடியும்னு அர்த்தம் இல்ல. அது கூட புரியாதவர்களாக என்ன பண்றாங்க, அநேக இயேசு Christ இரண்டாவது நபர் என்று சொல்லி அவரை சிரமப்படுத்துறாங்க. அந்த நாளிலே மனிதனாக அவர் வெளிப்பட்டு இந்த ஜனங்களினால அவமதிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டது போதாதென்று இந்த நாளிலே வேத புத்தகத்தை வைத்துக்கொண்டு அநேக பிரசங்கியார்கள் அவரை இன்னும் மோசமா சிரமப்படுத்துறாங்க. எப்படி தெரியுமா? இரண்டாவது நபராக காண்பித்து அவர் வர முடியாது என்று சொல்லிக்கொண்டு இயேசுவை வேறொருவர் என்று சொல்லும் பொழுது அந்நிய விக்கிரகத்தோடு கூட பார்த்தீங்கன்னா அவரை சேர்த்து சொல்லுகிறவர்களாக அவர்கள் காணப்படுறாங்க. இந்த வார்த்தையினுடைய கருத்து நமக்கு புரிய ஆரம்பித்தது என்று சொன்னால், நம்முடைய கண்கள் தண்ணீரால் நிறைந்ததுனால, கண்ணீரால் நிறைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறதாக அது காணப்படும். எதற்காக? என்னுடைய ஆண்டவர் இப்படியாக வெளிப்பட வேண்டும். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷனை போல, மனுஷ சாயல்னா மனுஷனை போல காணப்பட்டாரே, மனுஷ சாயலா வெளிப்பட்டு காணப்பட்டாரே என்று சொல்லும் பொழுது தாசன் என்கிற வார்த்தை பழைய ஏற்பாடு புஸ்தகத்திலே தீர்க்க தரிசனமாக ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து பல இடங்களிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. உதாரணமாக ஏசாயா 42:1 வாசிக்கிறேன். இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புற ஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாசன் என்கிற வார்த்தை ஒரு விசேஷமான ஒரு ஊழியக்காரனை குறிக்கிறது. அப்போ ஒரு ஊழியக்காரனை குறித்து என்ன பண்றாரு, அங்க தேவன் பேசி கொண்டிருக்கிறார். நான் ஆதரிக்கிற தாசன் அப்படி என்று சொல்லி அவரை குறித்து சொல்லுகிறார். இது இயேசு Christ வை குறித்து பேசுகிற வார்த்தை என்று எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னா, இயேசு Christ வை வேறொருவாய் காண்பித்து கொடுக்கறதுல தான் ரொம்ப முக்கியத்தை காமிப்பாங்க. பாரு, தேவன் பேசுறாரு, இன்னொருத்தரை பார்த்து பேசுறாரு பாரு, அப்ப இன்னொருத்தர் தானே வந்தார் என்று சொல்லி சின்ன பிள்ளைய போல வந்து பாத்தீங்கன்னா வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்து அதன்படி அதை ஏற்றுக்கொண்டு தேவனை இன்னொருவராய் காண்பிக்கிறதுல அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கறத பார்க்கிறோம். அதே வேதம் தான் ஒருவர் தான், என்னோட வேற தேவனே இல்லை அப்படின்னு அவர் சொல்லுகிற வார்த்தையெல்லாம் மறந்து போயிட்டு யார்கிட்ட அவர் பேசியிருப்பாரு என்கிறதை கூட புரியாதவர்களாக திரும்பவும் நான் சொல்றேன், தேவன் இன்னொருத்தட்ட பேச முடியுமா, இன்னொருத்தட்ட பேசுறாரா, இல்ல தன்னிட்ட பேசிக்கிறாரா என்பதை நீங்க உணர்ந்து கொள்ளணும்னா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்ற வார்த்தையெல்லாம் நீங்க சொல்லும் பொழுதெல்லாம் நீங்க யார்கிட்ட பேசுறீங்கன்றது புரிஞ்சா தேவன் அப்படி பேச முடியும் தன்னிடத்துல என்பதை நீங்கள் அறிந்து கொண்டவர்களாய், தேவன் ஒருவர் தான், அவரை தவிர வேறு ஒருவர் கிடையாது, அவரால் வர முடியும், மனிதனாக வெளிப்பட முடியும் என்று வேதம் சொல்லுகிறதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு அந்நேரமே தேவன் ஒருவர் என்பதற்கு உண்மையால முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அநேக கிறிஸ்தவர்கள் தேவன் ஒருவர் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தேவன் ஒருவர் தான், ஒரு சந்தேகமே இல்லைன்னுவாங்க. ஆனா அந்த தேவன் தான் உனக்காய் மாம்சத்துல வந்தாங்க, இல்லை இல்லை அவர் இல்லை, இன்னொருத்தர் வந்தாருன்னு சொல்லுவாங்க. இப்ப கொஞ்சமாவது யோசித்து பார்க்க வேண்டாமா? என்ன பேசுகிறோம், என்ன அறிக்கை பண்றோம், வேதவசனுடைய கருத்தை புரிந்திருக்கிறோமா என்று சொல்லி யோசிக்க வேண்டாமா? அப்ப ஏசாயால இருக்கிறதான இன்னும் பல வசனங்களை எல்லாத்தையும் வாசிக்க முடியாது. ஏசாயா 42:19 சொல்லுகிறது, ஏசாயா 49:6 சொல்லுகிறது, ஏசாயா 52:13. இன்னும் பார்த்தீங்கன்னா எசேக்கியேல் புஸ்தகத்தில் கூட 34ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், எசேக்கியேல் 34:24, எசேக்கியா 27:37, 24, இதெல்லாம் தாசன் என்று சொல்லி ஒருவரை குறித்து பேசுகிறது. அது இந்த உலகத்துல வெளிப்பட போகிற ஒருவரை குறித்து, அது இயேசு Christ என்று அறிந்திருக்கிறோம் இல்லையா? இத்தனை இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றதுக்காக நான் சொல்றேன். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் கூட வாசிக்கிறோம், அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார், என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். எப்படி நீதிமான்களாக்கப்படுறாங்களா? தம்மை பற்றும் அறிவினால். இந்த தாசன் இன்னார் என்று சொல்லி வேறொருவர் என்று சொல்லி விசுவாசிக்கிறவெல்லாம் அவரை குறித்தான அறிவை பெற்றவன் அல்ல. தம்மை பற்றும் அறிவினால் அவர் என்ன பண்ணுவாராம்? அநேகரை நீதிமானாக்குவாராம். நீங்க கொஞ்சம் யோசித்தீங்கன்னா ஏன் ஏசாயா 43ல 10-11 வசனத்துல அவர் இப்படியாய் சொல்லுகிறார்? என்ன சொல்லுகிறார்னு சொன்னா, நீங்கள் என்னை உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு. அப்ப அநேகர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவருடைய நாமம் தெரியும், எனக்கு அவரை தெரியும், அதனால நான் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. கிடையவே கிடையாது. உண்மையான விசுவாசம் என்பது வேத வசனத்தின் அடிப்படையிலே வருகிற விசுவாசமாய் இருக்க வேண்டும். அது இந்த தேவன் இன்னார் என்று சொல்லி அறிந்து அவர் மேல வைக்கிற, உணர்ந்து அறிகிறது மாத்திரமல்ல, புரிந்து கொண்டு அவர் மேல வைக்கிற விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை திரும்பவும் நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். சும்மா நான் நீதிமான் ஆயிட்டேன், கர்த்தருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டேன், அவர் யாருன்னே தெரியாம அவர் ரெண்டாவது நம்பர் நினைச்சிட்டு இருந்தா எப்படி அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட முடியும்? அப்படி ஒரு ரத்தம் நமக்கு சிந்தப்படவும் இல்லை, அப்படிப்பட்டதான ஒரு ரத்தம் நம்மளை கழுவவும் முடியாது. அந்த ஒன்றான மெய் தேவன் நமக்காக மாம்சத்துல வெளிப்பட்டு ரத்தம் சிந்தினா மட்டும்தான் பாத்தீங்கன்னா வேதம் அப்போஸ்தலர் 20:28 சொல்லுகிறபடி தேவன் தம் சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சபை. இந்த வசனத்தை கூட வாசிக்கிறதான சிலர் இப்படி கேட்கும், ரெண்டாவது தேவன் வந்தார். ரெண்டாவது தேவனே ஒருத்தர் கிடையாது. எப்ப ரெண்டாவது தேவன், மூணாவது தேவன், நாலாவது தேவன் சொல்றியா, அதெல்லாம் விக்கிரகத்தை நீ சொல்லி கொண்டு இருக்கிறன்னு அர்த்தம். அதுவும் ஒண்ணுதான். 30 முக்கோடி தெய்வங்கள்ல இயேசுவும் ஒருத்தர் நீ சொல்றதும் ஒண்ணுதான் என்று சொல்லி நான் அவர்களிடத்துல சொல்வதுண்டு. கேட்கிற உங்களிடத்திலும் அந்த வார்த்தையை நான் தைரியமாய் சொல்லுகிறேன். அப்ப ஏசாயா 53:11 ரெண்டாவது பகுதி, என் தாசன் ஆகிய எனக்கு அடிமையா சர்வன்டா ஒருத்தர் வெளிப்பட போறாரு. அவர் தம்மை பற்றும் விசுவாசத்தினால் அநேகரை நீதிமான்களாக்குவார், அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்ளுவார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசனமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே வாசிக்கிறோம், இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புற ஜாதிகளுக்கு நியாயத்தை அறிவிப்பார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்துல சொன்னதான அதே வார்த்தை, ஏசாயா 42:1 நம்ம வாசித்தோம் இல்லையா, அதே வார்த்தை பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு Christ வுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. அந்த தாசன் என்று அங்கே சொல்லப்பட்டவர் வேறு யாரும் அல்ல, இவர்தான் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா சுவிசேஷ புஸ்தகம் நமக்கு அவரை காண்பித்து கொடுக்கிறது.